பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குது. இதை பழுக்க வச்சா பழுக்குமாக இருக்கும். ஆனால் நான் வந்து இதை பாதி வந்து பொறுக்கி போட்டுட்டு பாதி மீன் குழம்புக்கு வச்சுக்க போகிறேங்க. நல்லா இருக்குல்ல, நல்லா ப காய். ஒரு மாங்காய் வந்து நம்ம ஊர் பணத்துக்கு அறுபத்தஞ்சு ரூபாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே ஒரு மாங்காய் தான். அதனால் நம்ம ஊரில் மாங்காய்லாம் சீப்பாக கிடைக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சீசனில் யூஸ் பண்ணால் தானே. மத்தியானத்துக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா மீன் குழம்பு. அடிக்கடி நான் மீன் செய்கிறதுனால மீன் காட்டல் நிறைய இடம் போட்டிருக்கேன். எப்பயும் இப்போல்லாம் கொஞ்ச நாள் அந்த மாங்காய் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்களா, அந்த மாங்காய் போட்டு தான் மீன் குழம்பு வச்சுருக்கேன். புரியுதா? மாங்காய் நிறைய போட்டிருக்கேன். இது என்ன மீன் தெரில, ஏதோ புதுசாக ஒரு மீன் சொன்னாங்க, நல்லாயிருக்குன்னாங்க, வாங்கிட்டேன். அதில் கொஞ்சம் சீரகமும் தேங்காயும் அரைச்சி அப்படி மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்க போகிறேன். லைட்டாக தேங்காயும் இதுவும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா புளியெல்லாம் ஊற்றுறதுனால ஒரு மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுனால. மீன் குழம்பு செய்யும்போதுங்க தேங்காய் நிறைய போடக்கூடாது, லேசாக தான் இருக்கணும். தேங்காய் சீரகம் போட்டு அரைக்கணும். நிறைய தேங்காய் ஊற்றிட்டோம்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது, மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. புளியும் கரைச்சி விட்டுட்டேங்க, புளி கரைச்சி விட்டுட்டேன். அது சக்கை, அதில் கொஞ்சம் புளி இருக்குது, அதையும் சேர்த்து தண்ணியில் கரைச்சி மிக்ஸ் பண்ணிடுவேன். பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு. அவ்வளோதான், வெந்துருச்சு. மாங்காய் எல்லாம் வெந்துருச்சு, மீன் எல்லாம் வெந்துருச்சு. ரொம்ப வேக விட்டோம்னா எல்லாம் குழஞ்சிரும், அதனால் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். நான்வெஜ் செஞ்சால் ரொம்ப வேலை கம்மிங்க. பாருங்கள், பத்து நிமிஷத்தில் ஆகிப்போச்சு, அவ்வளோதான். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுவேன். இந்த மீன் மசாலாலாம் போட்டுங்க. நான் இன்றைக்கி வந்து அம்ச்சூர் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன், லைமு பிழிஞ்சு விட்டுருக்கேன். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாங்க, வச்சுட்டு இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா இருக்குது ஃபிஷ்ஷு. ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறேன். ரசம் வச்சுட்டேன், ரசத்துக்கு கலந்து வச்சுட்டேன், ரசம் வைக்கணும். அப்புறம் சாதம் வச்சுட்டேன். அவ்வளோதாங்க எங்கள் லஞ்சு இன்றைக்கி சிம்பிளாக முடிஞ்சிச்சுங்க. பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இனி ஃபிஷ் ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். வச்சுட்டேங்க. வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் கட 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 கடன்னு ஒரு சீக்கிரமாக போட்டு எடுத்துடலான்ட்டு அப்படியே இது பண்ணிட்டாங்க. பாருங்கள், அப்படியே சும்மா மணக்க மணக்க ஒரு நாலஞ்சு பீஸை போட்டு எடுத்துடலான்னு பார்க்குறேங்க. எண்ணெயெல்லாம் ஒரே பக்கம் சாயுது, இனி கூட போடலாம். பாருங்கள், ஒரே பேனில் இப்படி போட்டு கடகடன்னு எடுக்க போகிறாங்க. வெயில் கொளுத்த ஆரம்பிக்க போகுது, அதுக்குள்ளே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சாப்பிட்ற டைமும் ஆச்சுங்க. ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. முடிச்சா சமையல் முடிஞ்சு சாப்பிட வேண்டியதாங்க. மணக்க மணக்க மீன் குழம்பும் அப்படியே மணக்க மணக்க ஃபிஷ் ஃப்ரை பாருங்க, சூப்பராக வந்துருக்குங்க. அப்படியே பாருங்க, ம் நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye. meenkulampu அப்படியே ஃபிஷ் ஃப்ரையும் ரசம் சாப்பாடு எல்லாம் ஆயாச்சுங்க. எங்கள் ஹஸ்பண்ட்காண்டி வெயிட்டிங். வந்தேன்னு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். அப்படியே டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பாருங்களேன். பாருங்கள், மீன் குழம்பு மீன் வறுவல் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. சும்மா சொல்கிறேன்னு இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குது?
ம் சூப்பர், நல்லாயிருக்கு.
ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபிஷ் ஃப்ரை நான் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த மீன் பேர் என்னன்னு தெரியல. நம்ம இங்கே வந்து கருப்பாக இருக்கும், அங்கே வந்து ஒயிட்டாக இருக்குன்னு ஏதோ சொன்னார் ஒரு மீனவர், ஸ்ரீலங்கன் மீனவர்.